குர்ஆனின் ஒவ்வொரு எழுத்திற்கும் பத்து நன்மை உண்டு என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள். ஒரு எழுத்து என்று சொன்னால் அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து அல்ல. அலிஃப் ஓர் எழுத்து, லாம் ஓர் எழுத்து, மீம் ஓர் எழுத்து என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறுவதன் மூலமாக அலிஃப் லாம் மீம் என்பதற்குண்டான நன்மை முப்பது நன்மைகளாகும். அடுத்து அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை யார் திக்கி திக்கி கஷ்டப்பட்டு ஓதுவார்களோ அவர்களுக்கு ரெட்டிப்பு நன்மை கிடைக்கும் என்றார்கள். சரளமாக ஓதக்கூடியவர்களை விட திக்கி கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்து ஓதக்கூடியவர்களுக்கு ரெட்டிப்பு நன்மை என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள். யா ரசூலல்லாஹ், ரெட்டிப்பு நன்மை கஷ்டப்பட்டு ஓதக்கூடியதற்கு திக்கி திக்கி ஓதக்கூடியவர்களுக்கு எதனால் கிடைக்கிறது என்று அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்கப்பட்ட போது அவர்கள் முயற்சி எடுத்து கஷ்டப்பட்டு திக்கி ஓதுவதற்குண்டான அந்த சிரமத்திற்கு அல்லாஹு தாலா டபுள் மடங்கு நன்மை தருவான் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள். அப்போ குர்ஆனை நம்ம ஓதணும்னு சொன்னா சில முயற்சிகள் எடுக்க வேண்டும், சில கஷ்டப்பட வேண்டும். தமிழ் புத்தகத்தை பார்த்து நாம் ஓதுவதை விட அரபி தஜ்வீதோடு நாம் ஓத வேண்டும். எப்படின்னு சொன்னா இப்ப பாருங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். அந்த இடத்துல அல்ஹம்து என்று சொல்லாமல் அல்ஹம்து அப்படின்னு சொல்லி ஹே, ரெண்டு கண்ணுடைய ஹேவை போட்டுட்டா அகிலத்தில் இருக்கக்கூடிய குப்பை கூலங்கள் எல்லாம் அல்லாஹுக்கு சொந்தமானது அப்படின்னு அர்த்தம். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாரை நேர்வழிப்படுத்தினாயோ ரப்பே அந்த வழியில் நடக்கச் செய்வாயாக என்ற அர்த்தம். சிராத்தல்லதீன அன்அம்தக்கு பதில அன்அம்து அப்படின்னு போட்டா நாங்கள் யாரை நேர்வழிப்படுத்தினோமோ அந்த வழியில் இறைவா நீ நடந்து விடு அப்படின்னு ஷிர்கான வார்த்தைகள் வந்துவிடும். இப்படியாக நிறைய அரபியினுடைய தஜ்வீது தவறால் தஜ்வீது முறைப்படி ஓதாமல் அரபிய ச சரியான முறையில் ஓதாட்டா அர்த்தமே மாறிவிடும். பாருங்க, சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய சலவாத்து நபிகள் நாயகத்தின் மீது உண்டாகட்டும். ஆனா பெரும்பாலான இடத்துல சல்லல்லாஹு வலா முஹம்மத் அப்படின்னு ஓதுவாங்க. அலாவுக்கு பதிலா வலா ஓதிட்டா என்ன ஆகும்? அல்லாஹுடைய சலவாத்து நபிகள் நாயகத்தின் மீது உண்டாக வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். இன்னொன்னு பாருங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ், இறைவா என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, அல்லாஹும் மக்ஃபிர்லி, கைன் என்ற உச்சரிப்பை நாம் செலுத்த வேண்டும். தமிழ் புத்தகத்தை பார்த்து அல்லாஹும் மக்ஃபிர்லி அப்படின்னு காஃபை போட்டு கானாவை போட்டு நம்ம உச்சரிப்போம். அதனால என்ன அர்த்தம் மாறுது அப்படின்னு கேட்டா, அல்லாஹும் மக்ஃபிர்லி, இறைவா என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, அஸ்தக்ஃபிருல்லாஹ் இறைவா என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்பதற்கு பதிலாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் இறைவா என்னை காஃபிராக்குவாயாக, அல்லாஹும் மக்ஃபிர்லி இறைவா என்னை காஃபிராக்குவாயாக, நவுது பில்லா அப்படின்னு அர்த்தம் மாறிவிடும். எனவே இது போன்ற நிறைய உதாரணங்களை சொல்லலாம். ஷிர்கு இல்லாம நாம உலகத்துல வாழணும், ஷிர்கு எந்த வகையிலும் வழிமுறையில் வந்துவிடக் கூடாது என்று பயப்படக்கூடிய நாம குர்ஆனுடைய திருவசனத்திலே குறிப்பாக அல்ஹம்து சூராவினுடைய ஏழு ஆயத்திலே தஜ்வீத் இல்லாமல் ஓதினால் ஏழு விதமான ஷிர்குகள், ஒவ்வொரு ஆயத்திற்கும் ஷிர்கான அர்த்தங்கள் வருவதற்குண்டான அபாயம் இருக்கின்றது. எனவே நாம் ஓதக்கூடிய அந்த சூறாக்களை தஜ்வீதோடு ஓதி பழக வேண்டும். அந்த தஜ்வீத் முறைப்படி ஓதுவதற்கு பயிற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும். அதற்கான சிரமத்தை எடுத்துக் கொள்ள வேண்டும். எனவே தான் நபிகள் நாயகம் அவர்கள் சிரமத்தோ சிரமத்தை எடுத்து முயற்சி செய்து ஓடக்கூடியவர்களுக்கு ரெட்டிப்பு நன்மை என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள். அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. ஆமீன்.